நான் சென்னைக்கு போயிருக்கும் போது என்னை பார்க்கிறதற்கு ஒரு அம்மா மிகவும் விரும்பினார்கள் என்று சொல்லி அவர்களை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். மெலிந்த தேகம், கன்னங்கள், உடம்பு எல்லாம் ஒட்டி போயிருந்த நிலையில வந்து, பிரதர் உங்க கூட்டத்துக்கு வந்திருந்தேன், இந்த நிலைமையில நான் பீகாருக்கு வர முடியாது, ஆனா ஆண்டவருக்கு ஏதாவது செய்ய முடியும்னுட்டு நான் நம்பிக்கை கொண்டு நான் வீட்டில் போய், ஆண்டவரே நான் ஒரு ஏழை, ஒரு சினிமாவிலே வேலை பார்க்கிறவர் எனக்கு அடைக்கலம் தந்தபோது என்னுடைய தகப் என்னுடைய தம்பிக்கும் என்னுடைய சகோதரிக்கும் வாழ்வு வந்து விட்டு அவர்களை படிக்க வைத்து விடுவார் என்கிற நோக்கத்தில் அவருடைய உதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். என்றால் வீட்டிலே ஒரே நாளிலே என்னுடைய தாயும் தகப்பனும் கொல்லப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த நான் இங்கே இருந்தால் குடும்பத்தை காலி பண்ணி விடுவார்கள் என்று பயந்து அந்த நேரத்தில் இருந்த என்னுடைய தம்பியையும் என்னுடைய தங்கையையும் கூட்டிக் கொண்டு இருந்த கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு ட்ரெயினிலே வந்து எக்மோர் ஸ்டேஷனிலே உட்கார்ந்திருந்தோம். எங்களுக்கு எங்கே போவதென்று தெரியாது, ஒருவருடைய அட்ரஸும் எங்களுக்கு கிடையாது, ஒருவருடைய காரியத்தை நாங்கள் அறிய மாட்டோம். எங்களுக்கு உறவினரும் சென்னை பட்டணத்தில் இருந்ததாக எங்களுக்கு நினைவில்லை, ஒருவேளை இருந்திருக்கலாம். அப்படி நாங்கள் உட்கார்ந்து ஏதோ அங்கு கிடைக்கிற பன்னை வாங்கி சாப்பிட்டு கொண்டு டீயை குடித்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் போது நாங்கள் பல மணி நேரமாக அந்த பெஞ்சில் உட்கார்ந்ததை ஒரு மனிதன் பார்த்தார். அவர் வந்து பக்கத்துல கேட்டார், ஏம்மா எங்க போகணும் நீங்க, எதுக்கு இங்க உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனை மணியா இங்க உட்கார்ந்துருக்கீங்க என்று அவர் கேட்ட போது, நாங்கள் எங்களை அறியாமல், எங்களுக்கு யாரையும் தெரியாது, ஊரை விட்டு பயந்து ஓடி வந்து விட்டோம். எங்கள் தாய் தகப்பன் ரெண்டு பேரும் ஒரே நாளிலே கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், குடும்பத்தையே கருவளைத்து விடுவார்கள் என்கிறதுனால பயந்து. அப்பொழுது எனக்கு வயது வெறும் பத்தொன்பது மாத்திரமே. என்னுடைய தங்கையும் தம்பி என்னை காட்டிலும் சின்னவர்கள். அவர் எங்கள் மேல பரிதாபப்பட்டு உடனடியாக ஒரு சின்ன வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு எடுத்து அங்கே குடியேற்றம் பண்ணி எனக்கு ஒரு ஒரு ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்டாக என்னை சேர்த்து என்னை வாழ வைத்து எங்களை ஒவ்வொரு நாளும் வந்து விசாரித்து போனார். அவர் சினிமாவில் இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. அந்த மனிதன் அப்படி வந்து அன்பு பாராட்டி என் தம்பியும் தங்கையும் நன்றாக படித்து அவர்களுக்கு திருமணம் செய்து போன பின்பு அவர் இப்பொழுது கேட்டார், நீ தனியாகத்தானே இருக்கிறாய், நான் உன்னை திருமணம் செய்யலாமா என்று. அது எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது. அதுவரைக்கும் அவருடைய அவரை நான் தொடவும் விட்டதில்லை. ஆனால் அவர் கேட்ட கேள்வியும் அவர் எனக்கு காண்பித்த அன்பும் என்னை கவர்ந்திழுத்ததினால் நான் அவளுக்கு மனைவியானேன். எனக்கு தெரியாது நான் இரண்டாவது மனைவி என்று.
அவர் திடீரென்று ஆறு மாதங்களுக்கு முன்னதாக, இறக்கும் முன்னதாக, நான் உனக்கு ஒன்றையுமே வைத்து போக முடியாது. அவருக்கு வியாதி வந்து அவர் இறந்து படுக்கையில் இருக்கும்போது நான் இயேசுவையும் அறியாதவளாக இருந்தேன். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தோம், ஆனால் பேர் கிறிஸ்தவளாக வாழ்ந்து வந்தேன். அந்த நேரத்தில் உங்களுடைய கூட்டங்களில் தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அவர் எனக்கு வைத்து போனது ஒரு சின்ன வீடும் முன்னால ஒரு சின்ன நிலமும், அவ்வளவுதான். இருபதுக்கு பத்து அடி கொண்ட ஒரு முற்றம், பின்னதாக வீடு. நான் உண்மையான ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்டவர்களை ஏராளமாய் சந்தித்ததினால் தான் அந்த துடிப்போடு கூட நான் பேசுகிறேன். அவர் சொன்னால், உங்கள் கூட்டத்தில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். மறுபடியும் ஆண்டவருக்குள் எப்படியாயிலும் என்னை தத்தம் செய்துவிட வேண்டும் என்று துடியாய் துடித்து ஆண்டவருக்கு எதையாலும் செய்துவிட வேண்டும் என்கிற நிலையில தன்னன் தனியனாக என் தங்கையும் தம்பியும் வேறு இடத்துக்கு போய்விட்டார்கள். அவர்கள் என்னை குறித்து கவலைப்படவில்லை, அவருடைய வாழ்க்கை போதும் என்று போய்விட்டார்கள். தனித்து விடப்பட்டிருந்த என்னை ஒரு மனிதன் தனக்காக்கி இந்த காரியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நான் முழங்கால் நின்று உங்கள் கூட்டங்கள் முடிந்த மூன்றாம் நாளில கண்ணீரோடு கூட ஜெபித்த போது, ஆண்டவரே, என்னிடத்தில் ஒன்றுமில்லை, சரீரத்தில் பலன் இல்லை. அந்த சகோதரனோடு கூட போய் அங்கே இருக்கிற பணிவிடையாளியாக கல மற்றவர்களுக்கு கால்களை கழுவி கொண்டாது இருந்து விடுப்பேன், ஆனால் அதற்கு பலன் இல்லை. அந்த வீஸ் அங்கு உள்ள சீதோஷ்ண நிலையினுடைய ஏற்ற தாழ்வு நிமித்தம் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டபோது அவர்கள் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. அவர்கள் அதை கடிதமாகவே எழுதி கொடுத்திருந்தார்கள். உன் வீட்டு முற்றத்தில் பூக்களை பயிரிட்டு அதில் வருகிற வருமானத்தை நீ வைத்து என்னுடைய ஊழிய பணியை தாங்கலாமே என்று சொன்ன வார்த்தை ஆண்டவர் பேசினார். அதுவரைக்கும் சும்மா இருந்த அந்த இருபதுக்கு பத்து நிலத்துல பூக்களுடைய விதைகளை வாங்கி ஊத் அதை நான் நட்டு அதில் வருகிற பூக்களை பறித்து நல்ல பலனை கொடுத்ததுனால விற்று அந்த பணத்தை தான் மாசம் மாசம் உங்களுக்கு மணி ஆர்டர்ல அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இங்க வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் உங்களை நேரடியாக பார்த்து நான் உங்கள் கையில கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கதைகளை சொல்வது மாத்திரமல்ல, நான் இருக்கிற அந்த சின்ன வீட்டையும் அந்த நிலத்தையும் நான் இருக்கும் வரையே இருப்பேன், அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வந்தேன் என்று பத்திரத்தோடு என்னிடத்துல வந்திருந்தார்கள். நான் அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்ட பக்கம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் நடுங்கினேன். தேவ சத்தத்தையும் தேவனுடைய தேவையையும் தேசத்தின் நிலையை பார்க்கிற எந்த மனுஷனும் தன்னை எத்தனையாயிலும் தியாகம் செய்து அவருடைய திட்டத்தில் இணைந்து கொள்வதற்கு ஆயத்தமாயிருப்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
Yes, amen. Oh God. Jesus.
என்னை கேட்கிறவர்களே, நான் ஒரு பாடலை பாடினேன் பல வருடங்களுக்கு முன்னதாக. அறுப்பு மிகுதியாளோ இல்லை, வெறுப்பில் அலையும் மாந்தர் மிகுதி, அறுப்பு மிகுதியாளோ இல்லை. வெறுப்பில் அலையும் மாந்தர் மிகுதி, நீ நைத்து புலம்பி அலைந்து தேடு, நீ நைத்து புலம்பி அலைந்து தேடு. செயல்பட்டால் இன்றே மகிழுவாய் அன்றே, செயல்பட்டால் இன்றே மகிழுவாய் அன்றே. விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற. விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற. நீ போகவிடில் யார் போவார்? இப்போதில்லாவிடில் எப்போ? நீ போகவிடில் யார் போவார்? இப்போதில்லாவிடில் எப்போ? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு, கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு. விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற. வருகையின் நாள் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. வருகையின் நாள் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. பூமி அழியும் பூதலம் எரியும், பூமி அழியும் பூதலம் எரியும். சேர்த்திட்ட பொக்கிஷம் யாருக்கு சேரும்? சேர்த்திட்ட பொக்கிஷம் யாருக்கு சேரும்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.